aarpattam இது aarpattam.
aarpattam இது aarpattam.
கல்லலுக்கு பேருந்து நிலையம் அமைக்காத,
கல்லலுக்கு பேருந்து நிலையம்
கல்லலுக்கு பேருந்து நிலையம் அமைக்காத
அமைக்காத
மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து
மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து
aarpattam இது aarpattam.
aarpattam இது aarpattam.
தமிழக அரசே மாவட்ட நிர்வாகமே,
தமிழக அரசு மாவட்ட நிர்வாகமே,
தமிழக அரசே மாவட்ட நிர்வாகமே,
தமிழக அரசு மாவட்ட நிர்வாகமே,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
கல்லலுக்கு பேருந்து நிலையம் அமைத்திட,
கல்லலுக்கு பேருந்து நிலையம் அமைத்திட,
கல்லலுக்கு பேருந்து நிலையம் அமைத்திட
கல்லலுக்கு பேருந்து நிலையம் அமைத்திட
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை இல்லையா?
porattam இது porattam,
porattam porattam,
porattam இது porattam.
porattam இது porattam.
kallal மக்கள் நடத்துகின்ற,
kallal மக்கள் நடத்துகின்ற,
kallal மக்கள் நடத்துகின்ற
kallal மக்கள் நடத்துகின்ற
கண்டன aarpattam.
கண்டன aarpattam. வேண்டும் வேண்டும் பேருந்து நிலையம் வேண்டும்,
வேண்டும் வேண்டும் பேருந்து நிலையம் வேண்டும்,
வேண்டும் வேண்டும் பேருந்து நிலையம் வேண்டும்,
வேண்டும் வேண்டும் உரிய நடவடிக்கை.
இன்றளவும் இன்று இருக்கின்ற இளைஞர்கள், பெரியவர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் முனைப்போடு இன்றைய இந்த கண்டன ஆர்ப்பாட்டமும் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்று பெறாததற்கு ஒரு முக்கிய காரணம் எங்கிருந்து தொடங்குகிறது என்றால் ஊராட்சி மன்ற நிர்வாகம்.
பொதுமக்களுக்கான பேருந்து நிலையமாக இந்த kallal அமைந்திருக்கு. இந்த kallal பேருந்து நிலையம் அமையணும் அப்படிங்கிறத கண்டன aarpattam வழியாக நாங்கள் வெளிப்படுத்துகிறோம்.
இந்த அரசு நிர்வாகம் இதனை ஒரு துளி கூட சிந்தித்து பார்த்ததில்லை.
வர்ற ஆளுகளை இங்க பாதுகாப்பு இல்லை. இந்த கடையில பாருங்க, அவங்களே ரெண்டு என்ன போட்டுருக்காங்க, ரெண்டு கிடுக போட்டுவிட்டு அதுலயே ரெண்டு பேப்பரை போட்டுருக்கு, அவனே ஒழுங்கிட்டு இருக்கான். இந்த பிள்ளை எங்க வந்தா அந்த கடைகள் உள்ள வருது, இந்த அம்மா அங்கே போய் உட்காந்துக்கிறது. கூட்டம் மறைஞ்சுன்னா அவன் யாரும் பார்க்க முடியாம வெளில போங்க சொல்லத்தானே செய்வாங்க. இன்னைக்கு இந்த வணிகர்கள் தான் இங்க இருக்கிறவங்களை, இந்த மக்களை வந்து அங்க இந்த பாருங்க உட்காந்துருக்க பூரா அந்த கடைக்காரங்க ஒன்றும் சொல்லாம பாதுகாத்ததுனால அவங்க உட்காந்துருக்காங்க. அப்ப இவங்களெல்லாம் ஒரு நீதி வேணும், நியாயம் வேணும், உங்களை அகிம்சையை தொடர்ந்து நாங்கள் சொல்றோம். எங்களுடைய கோரிக்கையை நீங்க கண்டுக்காம அலட்சியப்படுத்தும் பொழுது நாங்கள் என்ன செய்யறது? போராட்ட வடிவத்தை எடுக்க வேண்டியிருக்கு. கொடுக்குறோம், வட்டாட்சியர்கிட்ட கொடுக்குறோம், மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுக்குறோம், சட்டமன்ற உறுப்பினரை போய் பார்க்குறோம், பாராளுமன்ற உறுப்பினரை பார்க்குறோம், அமைச்சரை போய் பார்க்குறோம், மாவட்ட ஆட்சியரை பார்க்குறோம். எங்களுக்கு பேருந்து நிலையம் கட்டி கொடுங்கன்னு இங்கே உள்ள மக்கள் படுற கஷ்டத்தெல்லாம் எடுத்து சொல்றோம். ஒரு முறைக்கு இரண்டு முறை மூன்று முறை சந்தித்து எந்த வித நடவடிக்கையும் இல்லாம சமீபத்தில் இப்ப நாட்டரசங்கோட்டைக்கு பேருந்து நிலையம் வருது, திருபுவனத்துக்கு பேருந்து நிலையம் வருது. அப்ப கல்லல்னா என்ன காரணம், எங்களை ஏன் புறக்கணிக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி வருது இல்ல? அப்ப உங்களுடைய கவனத்தை ஈர்க்க வேண்டும், அரசுக்கு எங்களுடைய வழியை உணர்த்த வேண்டும் என்பதற்காக இந்த கண்டன ஆர்ப்பாட்டமே ஒழிய அரசுக்கோ மாவட்ட நிர்வாகத்திற்கோ நாங்கள் எதிரானவர்கள் அல்ல.
இது சம்பந்தமாக ஒரு பேருந்து நிலையம் சம்பந்தமாக ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடக்கிறது, வாருங்கள் என்று சொன்ன பொழுது உடனடியாக வந்தார்கள். இப்பொழுதும் இந்த பேருந்து நிலையம் aarpattam நடைபெறுகிறது, வாருங்கள் என்று நான் சொன்ன அந்த அழைப்பை ஏற்று வந்திருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த போராட்ட குழுவின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.